வாழ்க்கையில் எத்தனையோ திருவிழாக்கள் வந்து போனாலும் எண்ணற்ற நாடக கலைஞர்களின் குடும்பங்களில் ஒளியேற்றி வைத்த கலைஞர்களின் குலதெய்வம் தவத்திரு டி சங்கரதாஸ் சுவாமிகளின் நினைவு நாள் ஒரு புனித நாளாக கருதப்பட்டு கலைஞர்களால் வருடா வருடம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த 13/11/2021 அன்று தவத்திரு டி சங்கரதாஸ் சுவாமிகளின் நினைவு தினமானது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினரால் பொங்கல் வைத்து வழிபாடு செய்து கொண்டாடப்பட்டது. அன்றைய தினத்தில் எடுக்கப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாடகத்தின் தொடக்கமே இந்த பதிவு. இந்த நாடகம் எங்கே நடத்தப்பட்டது கேட்டால் உங்கள் மனம் மகிழும், துள்ளாத மனமும் துள்ளும். இந்த நாடகம் தவத்திரு டி சங்கரதாஸ் சுவாமிகள் பிறந்த ஊரான காட்டுநாயக்கன்பட்டியில் படமாக்கப்பட்டது. இந்த நாடகத்தை பதிவு செய்தது நான் செய்த பாக்கியமாக கருதுகிறேன். இந்த ஊரில் நடத்தப்படும் முதல் நாடகம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டம் எப்போதும் வென்றான் என்ற ஊரிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த புண்ணிய பூமி. தொடக்க காட்சிகளையும் அதனைத் தொடர்ந்து நாடகத்தினையும் கண்டுகளித்து ஆதரவு தாருங்கள். நன்றி.
ஏழிசை கானம் இசைப்பவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, ஈரேழு உலகம் புகழ்பவரே. யாழிசை வாணியின் புதல்வரே, யாழிசை வாணியின் புதல்வரே, ஆகமலோகத்தின் தலைவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே. சப்த சூதம் ஞான விற்பன்னரே, சப்த சூதம் ஞான விற்பன்னரே, சாதுரிய லயத்தானா அற்புதரே, சாகித்யலய கானா அற்புதரே, கற்பனை கெட்டாத கலை மாமன்னரே,
கற்பனை கிட்டாத கலைமாமன்னரே,
கானப்பிரியரே கானப்பிரியரே, வாகும் நாரதரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, புகழ்பவரே, திகழ்பவர். வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
வாழ்க வேண்டும் மகளே. எத்தனையோ இடங்களுக்கு சென்ற நான் இன்று இங்கு இப்பொழுது உன்னை கண்ட மாத்திரத்தில் பேரானந்தம் அடைகிறேன். அகம்நக நட்பது நட்பென்று, முகம்நக நட்பது நட்பென்று, அகம்நக நட்பதே நட்பு என்ற இலக்கணத்தின்படி உப்பில்லா பூணிட்டாலும் உண்மை பேசி வரவேற்பது நியாயமாகும் என்ற காரணத்தினால் வாழ்க பல்லாண்டு. குறிஞ்சி நிலத்திலே முருகன் அருளிலே வாழ்வாய் மகளே, நீ வாழ்வாய் மகளே. நெருஞ்சி படைப்பிலே சிறந்த விதத்திலே வாழ்வாய் மகளே, வாழ்வாய் மகளே, வாழ்வாய் மகளே, வாழ்வாய் மகளே. காரணி தன்மைக்குள்ளான பேருவகின்றி மேன்மகளாக வாழ்வாய் மகளே. காரணம் செயலிலே ஊக்கம் தான் கொண்ட மகளே, வாழ்வாய் மகளே.
வாழ்வாய் மகளே, வாழ்வாய் மகளே.
கொஞ்சம் தமிழில் குலைந்துரைவாடும் கோதை நீ வாழ்க.
லலலலலலா,
அன்பு பண்புள்ள நீ வாழ்க.
லலலலலா.
பிஞ்சு மனதில் பிரதிபலித்தாய் பெருமையுடனே உபசரித்தாயே. பிஞ்சு மனதில் பிரதிபலித்தாய் பெருமையுடனே உபசரித்தாயே. வாழ்கவே பல்லாண்டு ஆண்டு என்றும் சிறப்பாய் வாழ்வாயே, வாழ்வாய் மகளே, என்றும் வாழ்வாய் மகளே. உன்னை பற்றி ஒரு சில கேள்விகள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன்.
தாங்கள் கேட்க வேண்டும், அதற்கு தகுந்தவாறு பதில்களை அளிக்க வேண்டும் என்று நான் காத்துக் கொண்டே இருக்கிறேன் சுவாமி. கேளுங்கள் பார்க்கலாம்.
இந்த நாடகம் வந்து 8 மணி நேரம் நடக்கிற நாடகம்.
ஆமா,
எனக்கு மட்டும் 2.5 மணி நேரம் தெரியுது. அதை கதையை குறைக்கணும்னு சொன்னா வர மாட்டேங்குது.
வரமாட்டேன்னு சொல்லுதா? எல்லாருக்குமே இன்னைக்கு அளவோடு தான் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம
எதுக்கு அடுத்து எந்த வரணும் அப்படின்றது டக்குன்னு வர மாட்டேங்குது. அதனால யாருக்கு இருக்கா நினைச்சுக்கிறது.
கேளுங்க, ஏன்னா முதல் முறையாக வந்திருக்கோம். அதோட இப்பதான் உங்களை நான் முதல்ல சந்திக்கிறேன். அது இந்த நேரத்தில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். கதை முறைப்படி கதை பாடல்கள் மூலமாக முதல்ல கேளுங்க பார்க்கலாம்.
வண்டு விழி கற்கண்டு மொழி மாறே, வண்டு விழி கற்கண்டு மொழி மாறே, அன்றிருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை நாடென்பார்கள் சுவாமி.
நாடு மலைநாடு.
தொண்டை நாடு வள்ளி நம்பி நங்கை மோகினியார் உடன் பிறவாதவர் 7 சகோதரர்கள்.
பெயர், தந்தை பெயர், தாய் பெயர், உடன் பிறந்தவர்கள், கையில் வைத்திருப்பது, அமைத்திருப்பது பாருங்க.
கவன் பரன் காவலுக்கு வந்தேங்க.
எதற்காக இங்க வந்து? என்ன காவல்?
திணை காவல், கருந்தனை செந்தனை இரவினைகள் காவல் செய்ய நான் வந்திருக்கேன்.
திணை காவல் என்ன? கருந்தினை யாருக்கு, செந்தினை யாருக்கு?
கருந்தனை எங்களது உணவிற்கும் செந்தனை செந்தில் வடிவிலானது ஆராதனைக்காகவும்.
அதிகமா செந்தினை மட்டும் வடிவல்னு கொடுக்குறீங்க.
நல்ல காரணங்க. ஏன்னா சிவபெருமான் நெற்றி கண்ணிலே அங்கே 6 அக்னி பொறிகளாக தோற்றுவிக்கப்பட்டவன் யார் தெரியுமா? அவன் தான் எம்பெருமான் முருகப்பெருமான். அந்த வெப்பத்தின் காரணமாக எங்களுடைய குல வழக்கப்படி செந்தனை குளிச்சு விட்ட தன்மை, அதனால அதை வச்சு படைக்கிறோம்.
உங்களுக்கு வள்ளின்னு பேருக்கிட்ட காரணம் என்ன?
இது வந்து காரண பேர் கிடையாது, செல்ல பெயர்.
உண்மையான பேரு
கனக வேங்கை பூங்குழல், அதான் என்னுடைய உண்மையான பெயர்.
வள்ளின்னு பேர் வந்தது காரணம்
செல்ல பெயர். அதாவது வள்ளி கிழங்கு தோன்றிய பள்ளத்திலே வள்ளி கொடியில் கண்டெடுக்கப்பட்டதோ வள்ளி என்று பெயர்.
நல்ல காரணம். உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கிறோமா?
மாப்பிள்ளையா நாரத மகரிஷியே பூலோகத்தில் வாழக்கூடிய வள்ளி பெண்ணுக்காக மாப்பிள்ளை பார்த்து வந்த நான் மிகவும் சந்தோஷம்.
மாப்பிள்ளை பார்த்து
மாப்பிள்ளை படிச்சிருக்காரா?
அவர் படிக்க மாட்டாருமா.
படிக்க மாட்டாரா?
அவர் அருள் ஞான களஞ்சியம், ஞான கடவுள்.
அழகா இருப்பாரா?
படிக்கிறதெல்லாம் பூலோகத்துல, அது தேவலோகத்துல.
சரி, தேவலோகமா? தேவலோகத்துல இருந்தா மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தீங்க.
ஞானத்தின் கடவுளும் அவரு.
நீங்க பூலோகத்தில் வாழக்கூடிய வள்ளி பெண் சாதாரணமாக நம்பி தலைவனுக்கு பிறக்கப்பட்ட குழந்தை, வளர்க்கப்பட்ட குழந்தை, கலியுக கடவுளா?
கலியுக கடவுள், கலியுக கடவுள், கலியுக கடவுள்,
அது எம்பெருமான் முருகன் ஆயிடுச்சு. அவரையா பார்த்து வந்தீங்க?
கலியுக கடவுள் கந்தனே தான் உனக்கு மாப்பிள்ளை.
கந்த பெருமானை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்றால்
செய்து முடிக்க வைக்க என்னால் தெரியும், எனக்கு முடியும்.
முடியாது என்று என்னால் முடியும்.
செய்து முடிக்க வைக்கிறேன்.
பார்க்கலாமா? எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம்.
இன்று இரவு,
இன்று இரவா?
இன்று இரவே
இது மட்டும் நேரத்தோட சொல்றீங்களே.
விடிவதற்கு முன்பாக உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன். இல்லை என்றால் நான் போட்டிருப்பது முடிச்சும் அல்ல, கையில் இருப்பது வீணையும் அல்ல. இது சத்தியம்.
இவ்வளவு ஒரு புதிய வசனத்தை இன்னைக்கு தானே கேட்டிருக்கேன். சரி இருக்கட்டும். அதனால எம்பெருமான் முருகப்பெருமானை இன்று விடிவதற்குள் இல்ல, இன்று இரவு முடிவதற்குள் அப்படிதான் சொல்லிட்டு போனாரு. அதனால சூரியன் அஸ்தமாவதற்குள் எனக்கும் கந்தபெருமானுக்கு திருமணம் செய்து வைப்பேன் என்று நாரத மகரிஷி சொல்லியிருக்காங்க. எம்பெருமான் முருகனை காண வேண்டும், அவரே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். வசனம் பேச விடுப்பா, இப்ப ஒரு வசனம் கூட நான் பேசல. அதனால முருகா சீக்கிரமா வந்து என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள். பாடி வருக.